வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். விக்கி டைம்லேருந்து நான் உங்கள் விக்கி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எந்த படத்தோட பப்ளிக் ரிவ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
படம் எதிர்பார்க்காத அளவுக்கு சஸ்பென்ஸாக இருக்குது. படம் நல்லா இருக்குது. சென்டிமெண்ட் படம், சென்டிமெண்ட்டாக இருக்குது.
படத்தில் என்னென்ன கதை சொல்கிறாங்க?
கதை வந்து அடுத்த பொண்ணுக்கு நினச்சா அது நடந்த கொடுமைகள் வந்து வலிக்கல, அது அதே தான் பொண்ணுக்கு நடந்தது அந்த கொடுமைன்னு நினைக்கும் போது அவனே மரண தண்டனை கொடுத்துக்கிறான். அதுதான் அந்த படத்தோட கதையே.
கடைசி விஜய் சேதுபதி செத்துறாரா என்ன?
விஜய் சேதுபதி சாவில் அந்த அவன் பொண்ணை எடுத்து விஜய் சேதுபதி வளர்ப்பார், அவன் வில்லன் செத்துருவான். ரெண்டு பேரை விட்டு கெடுத்தது தான் பொண்ணு தான் தெரிஞ்சதும் அவனே மாடியிலேருந்து கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறான். படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
சரி, படத்தில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு?
படம் சூப்பராக இருந்தது சார். படத்தில் வந்து இந்த வன்கொடுமை, பெண் வன்கொடுமைலாம் நடக்கலை, அதெல்லாம் வந்து திருந்துற மாதிரி வச்சுருக்காங்க சார். படம் சூப்பராக இருந்தது.
படம் சூப்பராக இருக்குண்ணே. அது வந்து நீங்கள் கடைசியில் தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில சீன்ஸ்லாம் காட்டுவாங்க. அந்த சீன்ஸ்லாம் கடைசியில் செம்ம ட்விஸ்ட்டாக வச்சிருப்பாரு. அருமையாக இருக்குது. அந்த நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு. நீங்கள் யாருக்கா படம் பார்க்க வந்தீங்க?
நான் விஜய் சேதுபதிக்கு 50th படங்கிறதுனால நான் அதுக்காக தான் வந்தேன். அதாண்ணே. நான் சாங்ஸ் அந்தளவுக்கு எதிர்பார்க்க முடியாது.
படத்தில் சாங்ஸு, ஃபைட்டு?
ஃபைட்டு 2 ஃபைட்டு இருக்குது. பட் ஆனால் கதை வந்து போர் அடிக்காமல் போகுது. நல்லாயிருக்கு. இடையில மட்டும் கொஞ்சம் நல்லா பேசுவாங்க. விஜய் சேதுபதி காமெடி, அந்த போலீஸ் ஸ்டேஷன் காமெடிலாம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நல்லாயிருக்கு படம். எல்லோரும் வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும்.
படம் சூப்பராக இருந்தது. ஒரு மாதிரியாக இருந்தது படமே பார்க்கறதுக்கு. சென்டிமெண்ட் ஓவராக இருந்தது. ஒரு மாதிரி ஆயிடுச்சு படமே.
படம் விஜய் சேதுபதி 50வது படம், இது எப்படி இருக்கு உங்களுக்கு பார்க்க?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
எல்லா படத்தோட இது ஒரு சென்டிமெண்ட் கொஞ்சம் ஓவராக இருந்தது.
எல்லாருக்குமே இந்த படம் குடும்பத்தோட வந்து பார்க்கலாமா?
குடும்பத்தோடு வந்தால் பார்க்க முடியும். நல்லா இருக்கு ஆனால் படம்.
படத்தில் செம்ம ட்விஸ்ட்டுண்ணா லாஸ்ட்டில். அதாவது வில்லனோட பொண்ணையே ஹீரோ வளர்க்குறாப்புல, ஹீரோ வளர்க்குறாப்புல, அது ஹீரோவோட பொண்ணுன்னு நினச்சி வில்லன் கெடுத்து லாஸ்ட்டில் தான் தெரியுது வில்லனுக்கு.
ஓ,
தெரிஞ்சு அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுறான். அது செம்ம ட்விஸ்ட்டு.
நல்லா இருக்குங்க படம்.
படம் நல்லா இருக்கு.
குடும்பத்தோட வந்து பார்க்கலாமாண்ணே?
குடும்பத்தோடு பார்க்க முடியாதுண்ணா, கொஞ்சம் கஷ்டம்.
குடும்பத்தோட பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்.
சூப்பராக இருக்குண்ணே.
ஆ,
விஜய் சேதுபதிக்கு பெஸ்ட்டு. விஜய் சேதுபதிக்கு பெஸ்ட்டு தான்.
பெஸ்ட்டு படம்.
ஆமாண்ணா.
படம் அருமையான படம் சார்.
படம் அருமையாக இருந்துச்சு.
குடும்பத்தோடு பார்க்கணும். படம் சூப்பராக இருக்கும்.
குடும்பத்தோட வந்து பார்க்கலாமாண்ணே?
ஆ, பார்க்கலாம்ண்ணா. இது இன்னொரு பிள்ளைக்காக நம்ம இன்னொருத்தன் வாழறது வந்து ஒரு அனுபவம் அது.
அந்த அசிங்கமான சீனு.
அவர் பொண்ணை பெற்றாருன்னா அவரை கூப்பிட்டு வந்தோம் அந்த படத்துக்கு. இல்லைன்னா அவர் படமே பார்த்து தூங்கியிருப்பார். தூங்கவே இப்போ தூங்காமல் பார்த்தாரு.
தூங்காத பார்த்தேன் சார் இந்த படம்.
நல்லா இருக்குங்க. குடும்பத்தோடு பார்க்கலாங்க. எதுவும் ஆபாசமான ஒரு இதெல்லாம் எதுவும் கிடையாது.
படம் நல்ல படம்.
பார்க்கலாங்க.
படம் நல்லா தான் இருந்தது. ஆனால் நிறைய ட்விஸ்ட்டு இருக்குது படத்தில். படம் லாஸ்ட்டில் தான் உங்களுக்கு படம் புரியும். ஃபஸ்ட்டு எல்லாம் போரிங்காக போய்ட்டுருக்கும். லாஸ்ட்டில் நிறைய ட்விஸ்ட் வச்சுருக்காங்க படத்தில். படத்தில் ஃபைட் சீன்லாம் சொல்ல முடியாது. அவர் வந்து என்னென்னு சொல்கிறது, பழி வாங்குற எண்ணத்தில் தான் ஃபைட் நடக்கும். மிச்சப்படி எதுவும் கிடையாது. ஃபைட்டு ஒன்றும் சொல்கிற அளவு இருக்காது. போலீஸ்காரங்களே பணம்லாம் வாங்கிட்டு அப்படியே அவங்களே தனியாக ஆள்லாம் செட் பண்ணி அதுக்கு ஒரு கேஸ், பொய் கேஸ் போடுவாங்க. அது
நடிச்சோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
நட்ராஜ்.
நல்லா இருந்தது. ஆக்டிங்லாம் பக்காவாக இருந்தது. அவர் வில்லன் கேரக்டர் பக்காவாக பண்ணியிருந்தார்.
படத்தில் காமெடி அது மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
காமெடி என்னென்னா ஒரு குப்பை தொட்டி வச்சு தான் ஃபுல்லாகவே காமெடி. அதில் படத்தில் ஃபுல்லாகவே அந்த குப்பை தொட்டி தான். அவர் கடைசியில் ஆனால் ஒரு அதில் ஒரு ட்விஸ்ட் என்னென்னா இப்படி இப்படிம்பார், லக்ஷ்மிம்பார். ஆனால் அது யாருக்குமே புரியாது. அதில் ஒரு கான்ஸ்டபிளுக்கு மட்டும் ஆனால் நீ குப்பை தொட்டியாக வரல அப்படின்னு சொல்லுவார். ஸோ இப்படி படம்லாம் ஒரு டைம் பார்க்கலாம், ஒரு டைம் பார்க்கலாம் ப்ரோ.
ஒர்த்து ஒரு டைம் பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு sir. Acting Vijay sir acting அருமையாக இருக்குது. கிளைமாக்ஸ் எதிர்பார்க்கலைங்களா, வித்தியாசமாக பண்ணியிருக்காப்புல. 50வது படம் என்னன்னு தெரியல, ரிஸ்கிட்ட அருமையாக ஆக்டிங் இருக்குது, நல்லா இருக்குது. யாரையும் வில்லன் ஆக்டிங்கும் நல்லா இருக்குங்க. கிளைமாக்ஸில் வில்லனோட பொண்ணுன்னு அப்போ தான் அவனுக்கு தெரியும்.
ஓ, யார் யாரெல்லாம் அந்த படத்தை வந்து பார்க்கணுங்க?
நல்லா படம் இருக்குது, நல்லா வந்துருக்கு. என்ன சார்?
இந்த படத்தை
பார்க்கலாம் சார், ஆல் கிளாஸும் பார்க்கலாம், சென்டிமெண்ட்டும் இருக்குது, பார்க்கலாம்.
குடும்பத்தோடு வந்தால் பார்க்கலாம்.
ஃபேமிலி பார்க்கலாம் சார்.
படத்தில் அடல்ட் சீன் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
இல்லை சார், அந்த அளவுக்கு தெரியல. அந்த ஃபைட் அந்த ஆக்ஷன் இருக்கனால அப்படி இது பண்ணியிருக்கான்.
ஓ, குழந்தைங்க, பெண் குழந்தைங்கள்லாம் வந்தால் பார்க்கலாமா?
பார்க்கலாம் சார். அந்த ரேப் பண்ணுற சீன் மாதிரி காமிக்கிறான், அது அப்படி ஒன்றும் இதாக ஒரு ஒரு அருவப்பாக இருக்கா பார்க்குற மாதிரி இல்லை, அது ஒரு வேறு மாதிரி கொண்டு வந்துட்டு.
படத்தில் சமூக கருத்து அது மாதிரி ஏதாவது சொல்கிறாங்களா?
நிறையா நிறையா இருக்குது, நிறையா இருக்குது சார். நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. விஜய் சேதுபதி என்ன ரோலில் நடிச்சிருக்காரு இதில்?
சலூன் கடை வச்சுருக்கேன் நான். செகண்ட் ஹாஃப் தான் சார் பார்த்தோம்.
ம்.
இருந்தாலும் கடைசியில் அதை அவர் பொண்ணுன்னு நினச்சி தான் வளர்த்திட்டு வர்றாருப்பல. நம்ம அவர் பொண்ணுன்னு நினச்சிட்ருக்கோம்.
ஓ
கிளைமாக்ஸ் தான் வில்லனோட பொண்ணுன்னு நமக்கு தெரியுது.
ஓ, நல்லா இருக்கு.
வித்தியாசம் பண்ணியிருக்காங்க கிளைமேக்ஸ். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார் படம்.
கண் கலங்க வச்சுச்சான படம்?
என்னங்க சார்?
கண் கலங்குற மாதிரி இருந்துச்சா படம்?
அது சென்டிமெண்ட்டு சார், ரொம்ப லேடிஸ் வந்து அழுதுருவாங்க, அழுதுருவாங்க கண்டிப்பாக.
ஓ, லேடிஸாக இருந்தால் எழுதிருவாங்க. சரி.
நமக்கே கண் கலங்கும் போது அப்புறம் லேடிஸ்லாம் சொல்லவே தேவையில்லை.
ம். Okay okay.
நல்லா பண்ணி வளர்ந்துச்சு சார். 50வது படங்கிறனால என்னமோ தெரில, அருமையாக பண்ணியிருக்கு. மற்ற படத்தோட நல்லா அவர் ஆக்டிங் நல்லா இருக்குங்க.
பார்க்கலாண்ணா, ஒன் டைம் பார்க்கலாண்ணா.
ஏன் தலா?
கதை புரிய மாட்டேது.